Hey guys, welcome to MrVishwaCarCare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. அதாவது நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கார் உள்ள வந்துட்டு க்ளீன் பண்ணலைன்னா ஏசியில் வந்துட்டு ஃபால்ட் வரும் அப்படின்றது வந்து போட்டிருந்தோம். அது என்னென்னா டஸ்ட்டை ரீசர்க்குலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும், உள்ளே இருக்கிற டஸ்ட் தான் வெளியில் போயிட்டு அதை ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா மறக்காமல் பார்த்துருங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காருடைய ஏர் ஃபில்டரை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன் க்ளீன் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இல்லை புதுசாகவே மாற்றிடலாமா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஏங்க கார் ஏர் ஃபில்டரை நம்ம கழட்டி க்ளீன் பண்ணுறதா, அது மெக்கானிக் தாங்க பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மெக்கானிக் பண்ணுவாங்க தான், கரெக்டு தான். ஆனால் இது அந்த அளவுக்கு மெக்கானிக் தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வந்துட்டு நீங்கள் இன்னும் சிம்பிளாக எடுத்துக்கணும் அப்படின்னா காரில் எந்த பார்ட்டை நம்மளால் மாற்ற முடியும்? ஒரு ஸ்டெப்னி டயரை வந்து நம்மளால் எடுத்து மாற்ற முடியுங்களா? ஸோ அது நம்ம வந்து ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். அண்ட் அதே போல் தான் இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். கஷ்டம்தான், பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஸ்டெப்னி டயர் மாற்ற அளவுக்கு வந்துட்டு கஷ்டம் கிடையாது. பட்டு இது வந்துட்டு இதுதான் ஸ்டெப்னியில் ஸ்பேர்னு தான் சொல்லுவாங்க, ஸ்பேர் டயர். நான் பழக்க தோஷத்தில் ஸ்டெப்னின்னு சொல்லிட்டேன், வார்த்தையே கெட்ட வார்த்தையாக மாற்றிட்டாங்க பாருங்கள். சரி, ஓகே. இப்போ கார், என்னுடைய கார் ஃப்ரான்ஸுங்க. நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட் சர்வீஸ் முடிச்சுட்டேன். அதாவது பெய்ட் சர்வீஸ் எல்லாம் முடிச்சாச்சு. வண்டி இன்ஜின் ஆயில், ஏர் ஃபில்டர் எல்லாத்தையுமே வந்துட்டு சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3 மாதம் அப்படின்றது இருக்கும். அப்புறம் என்னங்க இப்போ தானே 3 மாதம் தானே சேஞ்ச் பண்ணீங்க, அப்புறம் என்னங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கிடையாது. காருடைய ஃபில்டர் அப்படின்றத நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரீசன் அப்படின்றது நீங்கள் எவ்வளோ தூரம் காரை ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தாங்க. நீங்கள் ரெகுலராக உங்கள் காரை வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி வந்துட்டு உங்களுடைய கார் ஏர் ஃபில்டரை ஒரு 3 மாதத்துக்கோ அல்லது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கழட்டி க்ளீன் பண்ணி ஆகணும். ஒருவேளை ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் அதை வந்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி ஆகணும். இதனால தான் சொல்கிறேன் நான். சரி, ஓகே. இப்போ நம்ம கார் ஃபில்டரை கழட்டுறது அப்படின்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம் அப்படின்றது கிடையாதுங்க. காரில் இந்த சைடு, அதாவது ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் வந்துட்டு கோ பேசஞ்சர், அதாவது கோ டிரைவர்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய சீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு லாக்கர் ஒன்று இருக்கும். அந்த லாக்கரை நீங்கள் ஜஸ்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணினாலே உங்களுக்கு அது என்ன ஆகும்னா ஒரு அளவுக்கு மேலே வந்துட்டு கீழே வராது. அதை நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ண உடனே உள்ளே அழுத்தி நீங்கள் வெளியில் இழுத்தீங்கன்னா அது டப்புக்குன்னு வந்துடும். ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இருக்குங்க இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில். சரி, ஓகே. இப்போ இதை கழட்டுறதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. அதை பற்றி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை பற்றி வந்துட்டு போடுறேன். ஏன்னா நான் அதை ஒரு சிங்கிள் ஹேண்டில் தான் கழட்டிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதை க்ளீன் பண்ணேன். நான் சைடில் உங்களுக்கு அப்போக்கப்போ ஒரு சில வீடியோஸ் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கும். பொதுவாக காரையும் காரில் இருக்கக்கூடிய ஏசியும் நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ப்ளட் ஏசியும் நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணலாம். ஏசினாலே ஒரே வேலை தான் பண்ணும், ரூமை வந்துட்டு கூல் பண்ணும், இது காருக்குள்ள வந்துட்டு கூல் பண்ணும். என்ன செய்யும் அப்படின்னா ரெண்டு விதமாக எடுத்துக்கோங்க. அதாவது வெளியில் இருக்கிற ஏரை உள்ளே இழுத்து அதை வந்துட்டு கூல் பண்ணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உள்ளே இருக்கிற ஏரையே வந்துட்டு அது என்ன செய்யும்னா அதை ரீசர்க்கிள் பண்ணி வந்துட்டு அப்படியே அதை வந்து கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது கூல் பண்ண காற்றே வந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற காற்று வர்றதுனால அது ஆல்ரெடி கூலிங்காக தான் இருக்கும். அந்த காற்றே திரும்ப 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 வர்றதுனால நமக்கு வந்துட்டு இன்ஜின் கட் ஆஃப் ஆகிடும். இன்ஜின் வந்துட்டு அதான் ஆல்ரெடி கூலிங்காக இருக்கலாம், அப்புறம் ஏன் ஆன் ஆகிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் கட் ஆஃப்லேயே தான் இருக்கும். ஆனால் வெளியிலிருந்து புதுசாக ஒரு ஏரை உள்ளே எடுக்கிறோம் அப்படின்னா, ஃப்ரெஷ் ஏரை வெளியிலிருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இதனால் என்ன ஆகும் அப்படின்ற பட்சத்தில் அது வந்துட்டு ஹீட்டாக வரும். வெளியில் இருக்கிற காற்று உள்ளே இருக்கிற வந்துட்டு கூலிங் அளவுக்கு வந்துட்டு இருக்காது. அப்போ அந்த ஹீட்டை இழுக்கக்குள்ளே இது சூடாக வருது, இதை கொஞ்சம் குளுமையாக்கி உள்ளே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை தான் அதை தொடர்ந்து வந்துட்டு பார்க்கும். கண்டிப்பாக ஒரு காருக்கு ஏர் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியம். வெளியில் இருக்கிறத உள்ளே இருக்கிறத ஏதாவது ஒரு வகையில் ஒரு காற்று அப்படின்றது அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே போல் இது ஒரு சின்ன ஒரு தகவல், நீங்கள் காரில் வந்துட்டு எப்போவுமே நீங்கள் லாங் டிரைவ் போகல ஒரு சிலருக்குலாம் தலை பயங்கரமாக வலிக்கும். அப்போ எதனால் தலை வலிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளே மூச்சை விடுறோம், அந்த மூச்சை நம்மளே வந்துட்டு சுவாசிக்கிறோம். இப்போ உள்ள வந்துட்டு ரீசைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி ரீசைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரீசைக்கிளிங் இது என்ன ஆகும்னா நம்ம விடுற காற்றையே வந்துட்டு உள்ளே போயிட்டு போயிட்டு திரும்ப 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 வரும். அதனால தான் நமக்கு தலைவலி வரும். அப்போ வந்துட்டு இந்த ரீசைக்கிள் அப்படின்ற ஒரு மூடை வந்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் நேரம் வரும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அதை வச்சுட்டிங்கனாலே போதுமான ஒன்று தான். நிறைய பேர் லாங்கில் போகலாம் டக்குன்னு கதவு திறந்துருவாங்க தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா கார் வேகமாக போயிட்டு இருக்கலாம், நீங்கள் வந்துட்டு அந்த டோர்லாம் இறக்குனீங்கன்னா உள்ளே வந்துட்டு அந்த காற்று அப்படியே உள்ளே வந்து அப்புறம் வண்டியை ஸ்லோ பண்ணி இழுத்துட்டு போகும். அதனால் அது இன்னும் உங்களுக்கு செலவு அப்படின்றத அதிகப்படுத்தி விட்டுரும். ஃபியூல் செலவு தான், வேற என்ன. சரி ஓகேங்க. இப்போ நம்ம அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அப்போ வெளியில் இருக்கிற டஸ்ட் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உள்ளே இருக்கிறது வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், காரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். ஆல்ரெடி அதுக்கான வீடியோஸையும் நான் போட்டேன். இப்போ வெளியில் இருக்கிற காற்று உள்ளே வருதுன்னா அப்போ அதில் தூசு துரும்பெல்லாம் வரும். அந்த தூசை என்ன செய்யும்னா இது வந்துட்டு உள்ளே ஃபில்ட்ரு பண்ணிக்கும். ஃபில்ட்ரு பண்ணி அதாவது அடியில் இப்படி வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே மேலே எடுத்து அந்த காற்றை இன்ஜினுக்கு தள்ளும். அதாவது இன்ஜின் கிட்ட இருக்கிற கம்ப்ரஸருக்கு தள்ளும். கம்ப்ரஸர் அதை என்ன பண்ணும்னா அந்த காற்றை வந்துட்டு எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இந்த சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எங்கெங்களா அதுக்குள்ளே வந்துட்டு அது தள்ளும். இப்படி தான் வந்துட்டு அது வந்து காற்றை தள்ளிக்கிட்டு இருக்குது நமக்காக கஷ்டப்பட்டு. அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோன்னா அது என்ன ஆகும்னா தொடர்ந்து உங்களுக்கு அதே டஸ்ட்டு ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி ஃப்ளோ கம்மியாகும். முதல்ல உங்களுக்கு என்ன வரும்னா ஃப்ளோ கம்மியாகும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்துட்டு ரொம்ப வேகமாக ஃப்ளோ எடுக்கும், கம்ப்ரஸர் அதிகமாக ஓடும். கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா அதனால் வந்து பிரச்சனை கட் ஆஃப் ஆகாமல் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு அதில் வைக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு வேளை இன்கேஸ் அதில் எப்படியாவது ஒரு தண்ணி பட்டுருச்சு, இல்லை ஏதாவது ஒரு மூலியமாக அது வந்துட்டு ஃபங்கஸ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சு, ரொம்ப டஸ்ட்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அதனால் சில வியாதிகள் நோய்கள் அப்படின்றது வரலாம். இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதாவது என்னென்னா சளி பிடிக்கலாம், தலைவலி வரலாம், சில நேரங்களில் வந்துட்டு ஒரு மாதிரி மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு இதில் நடக்கும். ஏன்னா இந்த நாத்தம், அதாவது வந்துட்டு அந்த ஃபங்கஸ் ஈரமாச்சுனாலே, ஒரு டஸ்ட்டு ஈரமாச்சுனாலே ஒரு மாதிரி வந்துட்டு ஸ்மெல் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் இப்போ அந்த ஃபில்டரை கழட்டி வெளியில் எடுக்கிறீங்க. இப்போ என்னுடைய ஃபில்டரை கழட்டி வெளியில் எடுத்தேன். அது என்னென்னா அங்கங்கே கரையாக இருக்குது, அவ்வளவுதான், வேறு எதுவுமே அதில் கிடையாது. அதில் என்னென்னா நான் சைடில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் பாருங்கள், சைடில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்துட்டு வெளியில் எடுத்துட்டேன், வந்துருச்சு. ஆனால் ஒரு சிலருக்கு அது வராது, அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு படிஞ்சிருக்கும். அப்படி படிஞ்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை மாற்றி விட்ருங்க. உங்களால் அதில் இருக்க டஸ்ட்டை வெளியில் எடுக்க முடியலன்னா அதை மாற்றி விடுறது தான் ஒரு நல்ல ஒரு வழின்னு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டஸ்ட்டு உள்ளே இருக்க இருக்க அது இன்னும் ப்ராப்ளம் தான், அது இன்னும் தலைவலியை தான் உண்டு பண்ணும். அதனால் தயவு செய்து காரு ஒரு தடவை லாங் டிரைவ் போயிட்டு வந்துச்சு அப்படின்னாலே, நீங்கள் ஒரு தடவைனா ஒரு தடவை கிடையாது, ஒரு 3 மாசத்துல நீங்கள் லாங் டிரைவ் அதிகமாக போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா 3 மாசத்துல வந்துட்டு அதை எடுத்து கழட்டி பாருங்கள். தெரிஞ்சால் கழட்டுங்க, அப்படி இல்லை மெக்கானிக் யார்ட்டையாவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா சொல்லி இந்த மாதிரி கழட்டி பாருப்பா, அது ஏதாவது ரொம்ப டஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன கேரிங் தான். ஆனால் இந்த சின்ன சின்ன கேரிங்கு நமக்கு பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவுலேருந்து நம்மளே காப்பாற்றும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தவறு நடக்குதுன்னா சின்ன ஒரு விஷயத்துலேருந்து தான் நடக்கும். அதாவது ஒரு செகண்ட்ல இருந்து தான் ஒரு தவறு அப்படின்றது உருவாகும். ஒரு சின்ன ஒரு ஆரம்பம், சின்ன ஒரு யோசனை, அதாவது சின்னதுலேருந்து தான் பெருசு அப்படின்றதாகும். அதே போல் தான் நம்மளுடைய சேமிப்போம், சின்னதுலேருந்து தான் பெருசு அப்படின்றதுக்குள்ளே போகும். காருக்கு இன்சூரன்ஸ் அப்படின்றது முக்கியம். சேமிப்பு அப்படின்னு உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. காருக்கு இன்சூரன்ஸும் உங்களுக்கு இன்சூரன்ஸும் கம்பல்சரி வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு சேஃப்டிக்காக மட்டும்தான். இப்போ நம்ம வந்துட்டு 10,000 5,000 போகுது வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு நினச்சிக்கணும். நாளைக்கு அது ஒரு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் நம்மளால் வந்துட்டு ஒரு பல்க் அமௌண்ட் அப்படின்றது ரெடி பண்ண முடியாது. நிறையா கார்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விபத்து அப்படின்றதுல சின்ன சின்னதாக டேமேஜ் ஆகிருக்கும், காசு இல்லாமல் அப்படியே நிறுத்தி வச்சிருவாங்க. அதனால் பிரச்சனை ஆரம்பத்தில் இருக்கக்குள்ளேயே வந்துட்டு அதை சரி பண்ணிப்போமே, அதை ஏன் வந்துட்டு முத்த விடணும் அப்படின்றது தான் என்னுடைய வந்துட்டு வெறும் வேண்டுகோளுங்க. சரி, ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெரியாத விஷயத்த தெரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஸோ கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ரொம்ப வந்துட்டு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் கார் பற்றி இருந்ததுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.